வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இந்த வீடியோவில் இடம்பெற்றுள்ள உரையாடல்கள் அனைத்தும் முற்றிலும் கற்பனையே. தனிநபரையோ கட்சியையோ மதத்தையோ அல்லது சமூகத்தையோ புண்படுத்தும் நோக்கம் கொண்டதல்ல. நகைச்சுவை மற்றும் அரசியல் விழிப்புணர்வுக்காக மட்டுமே. பாருங்க, ரசிங்க. ஒரு எம்எல்ஏ வீடு. மனைவி வந்து கடுகடுப்புடன், என்னங்க 4 வருஷமாக எம்எல்ஏ பொண்டாட்டி எம்எல்ஏ பொண்டாட்டின்னு சொல்லி சொல்லி என் நாக்கே தடிச்சு போச்சுங்க. மற்றவங்க முன்னாடி ஒரு கெத்து வேணாமா? ஆமாம்மா, இப்போ என்ன குறைச்சல் உனக்கு? கார் இருக்குது, பங்களா இருக்குது. அதெல்லாம் பத்தாதுங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் ஐபிஎஸ்ஸு, எங்கள் வீட்டுக்காரர் கலெக்டர்னு பெருமையாக பேசிக்கிறாங்க. நான் அவங்களுக்கெல்லாம் மேலே போலீஸ் மந்திரின்னு காலரை தூக்கி விடணும் இல்லையா? உடனே போய் இந்த முதலமைச்சரை பார்த்து போலீஸ் மந்திரி போஸ்ட்டை வாங்கிட்டு வாங்க போங்க. அந்த எம்எல்ஏ முதலமைச்சர் வீடு நோக்கி செல்கிறார். முதலமைச்சர் வீட்டில் கட்சியின் பொதுச் செயலாளர் மற்றும் நிர்வாகிகளோட ஒரு ஆலோசனையில் இருக்கார். உடனே உதவியாளர் போய் சொல்கிறார், ஐயா அந்த அறிவாளி எம்எல்ஏ வந்திருக்காருங்க. முதலமைச்சர் நெற்றியை தேய்ச்சபடி, இவனை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்க கொடுமை. சரி, அந்த ஆளை உள்ளே வர சொல்லு. எம்எல்ஏ உற்சாகமாக உள்ளே போகிறாரு. தலைவரே, கரெக்டாக இங்கே எல்லோரும் இருக்கும்போது வந்திருக்கிறேன்னு நினைக்கிறேன். சரி, என்னப்பா என்ன விஷயம், சீக்கிரம் சொல்லு. மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடாமல் நேரடியாக நான் விஷயத்துக்கே வந்துடுறேன் தலைவரே. எனக்கு இப்போவே போலீஸ் மந்திரி பதவி வேணும். என் பொண்டாட்டி விட மாட்டேங்கிற தலைவரே. முதலமைச்சர் கோபத்தோடு பொதுச் செயலாளர் ஒரு பார்வை பார்க்க, எம்எல்ஏவின் அறிவை சோதிக்க பொதுச் செயலாளர் ஒரு கேள்வி கேட்கிறார். தம்பி, போலீஸ் மந்திரி ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டெஸ்ட்டு. ஆபிரகாம் லிங்கனை சுட்டு கொன்னது யார் சொல்லுங்க பார்ப்போம். உடனே எம்எல்ஏ திரு திருன்னு முடிச்சுட்டு ரகசியமாக, தலைவரே இப்போ எல்லார் முன்னாடியும் சொன்னால் அசிங்கமாக போயிடும். அடுத்த வாரம் இதே நாளில் இதே டைமுக்கு வந்து அந்த பையன் யாருன்னு சொல்கிறேன். வரேன் தலைவரே. முதல்வர் சிரித்து கொண்டே, ரொம்ப கோபமாக போகிறான், ஒரு வேளை விவரம் தெரிஞ்சவனும். எம்எல்ஏ வீட்டுக்கு வராரு. என்னங்க விஷயம், போன காரியம் என்னாச்சு, மந்திரி ஆயிட்டீங்களா? மனைவி கேட்குறாங்க. ஏறக்குறைய முடிஞ்சிடுச்சுமா, இன்னும் ஒரு வாரத்தில் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். அவன் மனைவி ஆச்சரியமாக, எப்படிங்க இவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்க? பின்ன உள்ளே போன உடனே முதலமைச்சர் ஒரு பெரிய கொலை கேஸை என்கிட்ட ஒப்படைச்சிட்டார். எவனோ யாரோ ஆபிரகாம் லிங்கனாம், எவனோ ஒருத்தன் அவனை போட்டு தள்ளிட்டானாம். பெரிய எடுத்த விஷயம் போல் இருக்குது. நியூஸ் இன்னும் வெளியில் வரல. ஒரு வாரம் டைம் கேட்டிருக்கேன். அந்த லிங்கனை சுட்டவனை பிடிச்சி முதலமைச்சர் முன்னாடி கொண்டு போய் நிறுத்திட்டா அப்புறம் பாரு உன் புருஷனோட பவரை. கரெக்டுங்க. ஒரு வேளை அந்த ஒரிஜினல் குற்றவாளி சிக்கலைன்னு வச்சுக்கோங்க, கவலையே படாதீங்க. நம்ம ஏரியாவில் ஏதாவது ஒரு மொக்க பையனை பிடிச்சி மிரட்டி நான் தான் லிங்கனை போட்டேன்னு ஒத்துக்க வச்சுக்கலாம். அதுக்கு எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்லை, அந்த போலீஸ் மந்திரி தாங்க நமக்கு முக்கியம். அப்படியே செஞ்சிருவோம்மா. இதில் வேடிக்கை என்னென்னா, அந்த முட்டாள் எம்எல்ஏக்கும் அவருடைய மனைவிக்கும் 100 வருஷத்துக்கு முன்னாடி இறந்த ஆபிரகாம் லிங்கனை பற்றி தெரியலேங்கிற ஒரு விஷயந்தான். இது இன்றைய அரசியலில் நடக்குதோ இல்லையோ, ஒரு வேளை நாளைக்கு இன்னும் இப்படி நடக்கலாம்.
மீண்டும் நினைவூட்டுகிறோம், இது ஒரு கற்பனை பதிவு மட்டுமே, சிரிக்க மட்டுமே.
இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.